ஹல்துமுல்ல பிரதேச சபைக்குட்பட்ட மேல் வியரகல மக்கள் கற்பாறைகள் சரிந்து விழும் அபாயத்தை நீண்ட காலமாக எதிர்நோக்கி வருகின்றனர்.
இந்த அபாயம் தொடர்பில் முறையிட்ட போதிலும் இதுவரையில் அதற்கான எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என மக்கள் கவலை தெரிவிக்கின்றார்கள்.
ஹல்துமுல்ல பிரதேச சபைக்குட்பட்ட மேல் வியரகல பகுதியில் ஐம்பத்தெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த சுமார் இருநூற்று தொன்னூற்றி எட்டு பேர் வாழ்ந்து வருகின்றனர். இந்த பிரதேசத்திற்கு மேலாக உள்ள மலையில் பாரிய அளவிலான கற்பாறைகள் காணப்படுவதோடு அவை சரிந்து விழும் அபாயமும் நிலவுகின்றது. கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு கற்பாறைகள் சரிந்து விழும் அபாயத்தினால் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தினால் ஹல்தமுல்ல tamil வித்தியாலயத்தில் ஒரு மாத காலம் தற்காலிகமாக இந்த மக்கள் தங்க வைக்கப்பட்டிருந்தனர். மூன்று அல்லது நான்கு மாதங்களுக்குள் இந்த கற்பாறைகளை அகற்றித் தருவதாக வாக்குறுதி அளிக்கப்பட்டதை அடுத்து மக்கள் தமது வீடுகளுக்கு சென்றனர். எனினும் ஒரு வருடத்திற்கும் அதிக காலம் கடந்துள்ள போதிலும் இதுவரையில் இந்த கற்பாறைகளை அகற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என மக்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
கல் பறையும் கில்லு பறையுமா பிறண்டு உருண்டு வருமுன்னு எல்லாம் பயந்து நடுநடுங்கி எங்கடா போவோம் எங்கடா வருவோம்னு இன்னைக்கு தவிச்சு போய் நிற்கிதுங்க அந்த மக்கள். இந்த கல்லுக்கு பயந்து போக வர பயந்து போய் இருக்குங்க.
முன்ன மண் சரிவு வருது வருதுன்னு சொன்னாங்க. இப்போ எங்களுக்கு கல்லுலையும் அபாயம்னு சொல்லி வந்து பார்த்துட்டு போயிட்டு ஒரு வருஷ காலமாக இன்னும் அது ஒரு நடைமுறையும் இருக்கலை. அந்த கல் எந்த நேரத்தில் வரும்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. நாங்கள் சின்ன சின்ன பிள்ளைகளை வச்சு ரொம்ப பயத்தோட தான் இருக்கிறோம். மழை காலம் வந்தால் ச இருக்கிறதுக்கு எங்களுக்கு இடம் இல்லை. கொஞ்சம் ஒரு பேத்துக்கு மட்டும் வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. மற்றவங்களுக்கெல்லாம் இன்னும் எது வர நடைமுறையும் எடுக்கலை. ஒரு வருஷ காலமாக இந்த வியாரகலையில் ஒன்றுமே நடக்கிறது இல்லை எங்களுக்கு.
இதேவேளை குறித்த பகுதியில் கடந்த பதினாறாம் திகதி மண்மேடு மற்றும் கற்பாறைகள் சரிந்து வீழ்ந்ததில் புதிய மின் உற்பத்தி நிலையம் ஒன்று முற்றாக சேதமடைந்ததுடன் ஒருவர் படுகாயமடைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அச்சத்துக்கு மத்தியில் தினமும் வாழ்ந்து வரும் தமக்கான தீர்வினை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இனியேனும் பெற்றுத்தர வேண்டும் என ஹல்துமுல்ல மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.